இருபத்தி ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு கோம்பை தேர் திருவிழா கோலாகலம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேர்ணை வடம் பிடித்தெழுத்தனர் உத்தமபாளையம் அருகே இருபத்தி ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு கோம்பை அருள்மிகு திருமலை ராய திருமான் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவினை முன்னிட்டு திருத்தேரோட்டம் வெகு மிக விமரிசையாக நடைபெற்றது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேர்ணை வடம் பிடித்தெழுத்தனர் தேனி மாவட்டம் கோம்பை மலையடிவார பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு திருமலை ராய பெருமாள் திருக்கோவில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சுயம்பு வடிவில் உருவமாய் பெருமாள் அவதரித்துள்ளார் மேலும் சைனவ கோலத்தில் காட்சியளிக்கும் பெருமாளுக்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதங்களில் விசாக திருவிழா நடைபெறுகிறது விழாவின் முக்கிய நிகழ்வாக நான்கு வீதிகளில் திருத்தோரோட்ட விழா நடைபெறுவது வழக்கம் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் திருத்தேர்விழா நடைபெற்றது இருபத்தி ஓர் ஆண்டுகளுக்கு முன்பு திருவிழாவில் நடைபெற்ற கலவரத்தினால் நீதிமன்றம் தேரோட்டத்திற்கு தடை விதித்திருந்தனர் தற்போது தடை நீங்கி தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது இந்நிலையில் இந்த ஆண்டு வைகாசி விசாக திருத்தேரோட்டம் முதல் நாளான இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு இரண்டு வீதிகளில் உலாகந்த திருத்தேரினை கோவிந்தா கோஷம் முழங்க வடம் பிடி இன்று திருத்தேர் வீதி விழா வந்து நகரின் மைய பகுதியில் உள்ள பெருமாள் கோவில் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இரண்டாம் நாளாக நாளை இரண்டு வீதிகளில் திருத்தேரோட்ட விழா நடைபெற்று திருத்தேர் நிலை நிறுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்து சென்றனர் so. தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது டைகர் மீடியா சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்